Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. Dear brothers and sisters, welcome to my channel Yours Simply Liya. Nabi Lut அலைஹிஸ்ஸலாமுடைய story தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நியூ வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்சோ உங்கள் நியர் அண்ட் டியர்ஸ்க்கு ஷேர் செய்யுங்க. சவாபே ஜாரியா. நபி லூத்துடைய story அல் குரான்ல ரெஃபரன்ஸாக சூராஸ் நேம் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் அல்லானால சென்ட் பண்ண ப்ராஃபெட் ஆவார். யூஸ்வலி ப்ராஃபெட்டோட வேலையை கைடன்ஸ் கொடுக்கறது தன்னுடைய மக்களுக்கு. ஸோ அவருடைய மக்கள் சடோம்ங்கிற நேஷன்ல இருந்தாங்க. ஆல்சோ குமாரோங்கிற இடத்துல தான். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களை நேர்வழி காட்டுனாங்க, ரைட்டியஸ்னஸை டீச் பண்ணாங்க, ப்ரீச் பண்ணாங்க. ஆனால் அவங்க மக்கள் அதை நிராகரித்தாங்க, டிஸ்ஓபே பண்ணாங்க, நிறைய சின்ஃபுல் ஆக்ட் பண்ணாங்க, அவங்க மெசேஜை வந்து ரெஜெக்ட் பண்ணாங்க. இதனாலேயே அவங்களுக்கு டிவைன் பனிஷ்மெண்ட் கிடைக்குது. இறைவன் அல்லானால அவங்க டெஸ்ட்ராய் ஆனாங்க. அதை பற்றி தான் இப்போ டீட்டெயில் வீடியோ நாம் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை வாட்ச் பண்ணி உங்களுக்கு கிடைக்கிற நாலேஜை மற்ற பீப்புளுக்கும் ஷேர் செய்யுங்க. நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மக்களிடம் சொல்றாரு, சடோம் மக்களே, இறைவன் அல்லாக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்க. ஹிஸ்டரி வரலாறுலேயே இல்லாத இயற்கைக்கு மாறான தவறான செயலை ஈடுபடாதீங்க. அஸ்தக்ஃபிருல்லா. சடோம் மக்கள் ஆணுக்கு ஆண் உடலுறவு கொண்டு ஈடுபட்டு வந்தன. தீய குணம் கொண்ட என் மக்கள், இப்படிப்பட்ட தீய செயல்ல நீங்க ஈடுபடலாமா? திரும்பி வாங்க, விட்டு விடுங்கன்னு நபி லூத் அவங்களுடைய மக்களுக்கு மிகவும் கனிவாக அழைத்தாரு. மக்களே, நன்றான முறையான வாழ்க்கையை வாழுங்கள் என்று அழைத்தாரு. நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் அது மட்டும் இல்லாம பல குற்ற செயல் செய்து கொண்டு வந்தன. அதாவது ஹைவே ரோட்ஸ்ல டிராவலர்ஸ்க்கு பிளாக் பண்ணி அவர்களிடமிருந்து தங்க நகை, பணம், எக்ஸ்பென்சிவான திங்ஸை டெஃப்டிங் பண்ணாங்க. ஆல்சோ அந்த வந்த டிராவலர்களோடு சரியா முறையாக நடந்து கொள்ளாம அவங்கள வந்து கில் கூட பண்ணாங்க. இந்த மாதிரி தீய செயல்ல ஈடுபட்டன சதோம் மக்கள். அது மட்டுமின்றி அந்த மக்கள்கிட்ட இன்னும் வேற கெட்ட செயல்கள் இருந்தன. அதாவது கிளப்புக்கு போறது, கிளப்பு ஃபார்ம் பண்ணி அங்கேயே அந்த கெட்ட செயல் homosexualitty ஈடுபட்டு வந்தன. அஸ்தக்ஃபிருல்லா. சிறிதளவும் கூச்சம் இல்லாம மக்கள் முன்னாடியே பப்ளிக்லி இந்த தீய செயலை கண்டினியூஸா பண்ணிக்கொண்டே வந்தாங்க. ஃபைனலா ஒரு நாள் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் அல்லாஹ்வுடைய கட்டளைனால அவங்க மக்களுக்கு வார்னிங் கொடுக்கிறாரு, இந்த தீய செயலை கட்டாயமா ஸ்ட்ரிக்டா விட்டுறணும்னு.
நபி லூத் அவர்கள் மிகவும் மன உளைச்சலோடு அங்கே திரும்பும் போது சொல்றாரு, மக்களே பாவம் பண்ணாதீங்க, இறைவனை ஒபே பண்ணுங்க, டிஸ்ஒபே பண்ணாதீங்க. இறைவன் அல்லாவுடைய பனிஷ்மெண்ட் மிக பெரியது. மக்களே உங்களை நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க, இன்னும் உங்களுக்கு இறைவன் சான்ஸ் கொடுக்குறாரு, அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க, தவறு பண்ணாதீங்கன்னு மேலும் மேலும் சொல்றாரு. அதை கேட்ட அந்த சதோம் மக்கள் சொல்றாங்க, சிரிச்சுக்கிட்ட அவரை இன்சல்ட் என்னதான் சொன்னாலும் வார்னிங் கொடுத்தாலும் காதுலயே விழாத மாதிரி நடந்து கொண்ட அந்த லூத் மக்கள் சொல்றாங்க, நவுசுபில்லா, நாங்க ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நபி லூத் உங்களை வந்து நாங்க கிக் அடிச்சு இங்க இருந்து வெளியே தூக்கி போட்டுருவோம், இங்க இருந்து கிளம்புங்க, ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, நாங்க ரைட்டு தான், நீங்க பேசாம உங்க வேலையை பார்த்துட்டு இருங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுடுறாங்க. நபி லூத்துக்கு சதோம் மக்கள் பயங்கரமா இன்சல்ட் பண்றாங்க, காமெடி பண்றாங்க. அப்புறம் சொல்றாங்க, நீ ட்ரூவா இருந்தீன்னா உன்னோட இறைவன்கிட்ட கேட்டு எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொண்டு வா பார்க்கலாம்னு சொல்லி மறுபடியும் சிரிக்கிறாங்க. அந்த மக்கள் பயங்கரமாக சிரிக்க தொடங்கிறாங்க. அஸ்தக்ஃபிருல்லா. ஹார்ட் பிரேக்கோட நபி லூத் தன்னுடைய மக்களுக்கு எப்படியாவது காப்பாத்தணும்னு நினைக்க போராடியும் அவர்னால முடியலன்னு பயங்கரமா டிசப்பாயிண்ட் ஆகி இறைவன் அல்லாஹ்கிட்ட துவா செய்யறாரு. நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் அல்லாஹ் ஆல்மைட்டி கிட்ட மனம் உடைந்து துவா கேட்கிறாரு. என்னுடைய இறைவா, நான் என்னுடைய கடமையை செய்ய ஃபெயில் ஆகிட்டேன், என்னால எனக்கு நீ கொடுத்த கடமையை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியல, என்னை மன்னிச்சிடு என் இறைவான்னு இறைவன் அல்லாஹ்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. நபி லூத் தன்னுடைய கண்களால அழுக ஸ்டார்ட் பண்ணிடுறாரு, டீப் கிரைல போகிறாரு. அப்போதான் இறைவனுடைய ஆன்சர் அவங்களுக்கு கிடைக்குது. ஓ நபி லூத் அவர்களே, நீங்க வருத்தம் கொள்ளாதீங்க, நான் உங்க மக்களை இனிமேல் டீல் பண்ணிக்கிறேன், நீங்க வருத்தமே படக்கூடாது, உங்க ஃபேமிலியோட நீங்க இந்த ஊரை விட்டு போகணும் நான் சொல்றப்போன்னு ஒரு தகவல் கொடுக்கறாரு இறைவன் அல்லாஹ் ஆல்மைட்டி நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு. இறைவன் அல்லாஹ் ஆல்மைட்டி நபி லூத் அவர்களுக்கு பயங்கரமா சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேர்ட்ஸ் கன்வே பண்றாரு. இப்போ நான் கொடுத்த ஒர்க்கை நீங்க அமேசிங்காக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிங்க, ஆனால் உங்கள் மக்கள் தான் உங்களையும் என்னையும் நிராகரித்தாங்க, அதனாலேயே அவங்க வந்து மிகப்பெரிய கொடூர பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ளாக போறாங்கன்னு சொல்றாங்க. நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஃபேமிலி இருக்கு, 2 மகள்கள் இருந்தன. ஸோ that அவங்க வாழ்க்கையில அவங்க வாழ்ந்து கொண்டு இறைவன் அல்லாவுடைய கமாண்டுக்காக காத்து கொண்டு இருந்தாங்க. ஒரு நாள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெய்பர் நேஷன்ல தான் வாழ்ந்து கொண்டு வந்தாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அங்கிள் முறை ஆவார்.
சொல்லப்படுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு வளர்த்தாங்கன்னு. அவங்க ஏஜுக்கு வந்த வாட்டி தான் அவங்க ப்ராஃபெட்ஹுட் அடையும் போது இறைவன் அல்லாவுடைய கட்டளையின்படி அவர் சடோம் சிட்டி நேஷனுக்காக அப்பாயிண்ட் பண்ணி சென்ட் பண்ணி வைத்தாரு, ப்ராஃபெட் கைட் பண்றதுக்காக அந்த மக்களுக்கு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ப்ராஃபெட், அதே போல நபி லூத் அலைஹிஸ்ஸலாமும் ஒரு ப்ராஃபெட் தான். மக்களுக்கு கைட் பண்றதுக்காக இறைவன் அல்லாஹ் சென்ட் பண்ண அவங்க தூதர்கள் ஆவார்கள். ஸோ இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட 3 anjels வராங்க ஹியூமன் ஃபார்ம்ல. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆல்ரெடி இறைவனோட கமாண்ட்னால தெரிஞ்சிருது இவங்க வந்து anjels தானு, ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்காங்க. ஸோ அவங்க சடோம் நேஷனை டிசாஸ்டரும் பண்ண வந்திருக்காங்க. வந்த 3 anjels ஹியூமன் ஃபார்ம்ல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொல்றாங்க, நாங்க சடோம் நேஷனை அழிக்க தான் வந்திருக்கோம், இறைவன் அல்லாஹ் வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு நம்ம கைகளாலன்னு. இதை கேட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சதோம் மக்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அவங்க கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க, அங்கேதான் நபி லூத் அலைஹிஸ்ஸலாமும் அவங்க ஃபேமிலி இருக்கிறனால. ஆனா இறைவன் அல்லாஹ் சொல்றாரு, நபி லூத் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய ஃபேமிலியும் சேஃபா காப்பாற்றப்படுவாங்க, நீங்க அதை பத்தி வருத்தப்பட வேண்டாம். ஆனா சதோம் மக்களுக்கு நாங்க நினைத்து வைத்த சின் பனிஷ்மெண்ட் அது டெஃபினெட்லி இருக்குன்னு சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்க இதை பத்தி திருப்பவும் எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி இறைவன் அல்லாஹ் சொல்றாங்க. அந்த 3 தேவ தூதர்கள் ஹியூமன் ஃபார்ம்ல வந்தவங்க சொல்றாங்க, நாங்க வந்து பெரிய பெரிய பேக்டு கிளே ஸ்டோன், ஒவ்வொரு ஸ்டோன்லேயும் அவங்க நேம் பதிவாகி இருக்கு, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக தான் நாங்க இந்த ஸ்டோனை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் அல்லாஹ் கிட்ட துவா பண்றாரு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்க ஃபேமிலி பத்தின கவலை இருந்தது. அதற்காகவே இறைவன் அல்லாஹ்கிட்ட அவங்க துவா அவங்க சேஃப்டிக்காக பண்ணிட்டே இருந்தாங்க. நபி லூத் அலைஹிஸ்ஸலாமோட ஃபேமிலிக்கு சேஃப்டியாக காப்பாற்றுவதற்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா பண்ணி கேட்டாங்க. அதே போல இறைவன் அந்த கம்யூனிட்டி சின் பண்ண கம்யூனிட்டியிலிருந்து நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்க டாட்டர்ஸ்க்கும் கண்டிப்பாக காப்பாத்துறேன்னு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொன்னாரு. சுப்ஹானல்லாஹ்.
அதே போல இறைவன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்றாங்க, நீ பயப்படாத, அஞ்சாத, நாங்க கண்டிப்பா நபி லூத்தோட ஃபேமிலி நபி லூத்துக்கும் காப்பாத்துவேன். ஆனா அங்க இருக்கிற சதோம் மக்களை பத்தி நீ சிறிதும் கவலைப்படாத, அவங்களுக்கு பயங்கர டிசாஸ்டரான பனிஷ்மெண்ட் நான் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறேன்னு இறைவன் அல்லாஹ் பயங்கர கோபத்தோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொல்றாரு. சிவியர் பனிஷ்மெண்ட் சதோம் நேஷன் மக்களுக்கு வந்து தான் சேரும், அப்படிப்பட்ட சின் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கம்ப்ளீட் பண்றாரு. நெக்ஸ்ட் வீடியோல நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு 3 anjels மீட் எப்படி பண்றாங்க, என்ன சுச்சுவேஷன் அங்கே ஏற்பட்டது, அதை நேரேட் பண்றேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ that until then இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் செய்யுங்க. ஆல்சோ நெக்ஸ்ட் வீடியோவும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஜசாக்கல்லாஹு ஹைரன் கசீரா.